ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது என்னோடய வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸே போடுறது இல்லைன்னு ரொம்ப கம்ப்ளைண்ட் வருது. ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே வந்து பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் கமெண்ட்ஸ் போடுற அளவுக்கு டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் லைக்காவது பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்து ஃபீட்பேக்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஃபீட்பேக் எவ்வளோ கிடைக்குதோ அதை வச்சு தானே எனக்கும் போடுறதுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான். அண்ட் then இந்த வீடியோவில் வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் போட்டுருக்கேன். இது வந்து நீங்கள் உங்களுக்கு மட்டும் பார்க்காம உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும், அதாவது ஒரு 3-4 பேராவது ஒரு ஃபேமிலியில் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஸ்கோர் என்னோடய கமெண்ட்டில் போடுங்க. அதாவது நாங்கள் அங்கே 3 பேர் இதுவில் ஒரு 2 பேருக்கு கரெக்டு, ஒருத்தருக்கு கரெக்டு, 3 பேருக்கு கரெக்டுன்னு சொல்லிவிட்டு உங்கள் ஸ்கோரையும் எனக்கு போடுங்க. புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றவங்க பார்க்குறவங்களுக்கும் புதுசாக பார்க்குறவங்களுக்கும் நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா அப்படின்னு யோசிப்பாங்கல்ல, அவங்களுக்கும் தெரியணும்ல நான் சொல்கிறது எல்லாம் கரெக்டாகவே வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்க்கலாம். ஒருவேளை இப்போ புதுசாக நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோடய மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து இன்றைக்கி எதை நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு லக்னத்தை வச்சு தான் சொல்கிறேன். இது வந்து எல்லாரும் சொல்கிறபடி ராசியை வச்சு சொல்கிறது கிடையாது. ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு தெரியலனா என்னோடய Rasiya lagnamaன்ற வீடியோ, அப்புறமேட்டு உங்கள் ஜாதகம் உங்கள் கையில், இந்த மாதிரி 2 வீடியோலையும் உங்கள் லக்னத்தை எப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளியராக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன், 2 வீடியோவோட லிங்க்கையும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் பார்த்துட்டு உங்கள் லக்னம் என்னன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து கண்டினியூ பண்ணலாம். அண்ட் then மறக்காமல் வந்து வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து ஒரு ஆஃப்டர்நூன் மேலே, ஈவினிங் மேலே பாருங்கள். ஏன்னா மார்னிங்கே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மார்னிங் எதையுமே யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. இப்போ தான் ஏஞ்சி டிஃபன் சாப்பிட்டு உட்காந்துட்டு என்னோடய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் எதை பற்றியும் நினச்சே இருக்க மாட்டீங்கல்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஈவினிங் பாருங்கள். ஃபைன், இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மேஷ லக்னக்காரங்களுக்கு மோஸ்ட்லி இன்றைக்கி வந்து எதை பற்றி அதிகமாக நினைப்பு இருக்கோன்னா அவங்களோட குழந்தைகளை பற்றி, லவ்வரை பற்றி, லவ்வர் அதுவும் இல்லைன்னா ஏதாவது பிஜி டிகிரி ஏதாவது பண்ணலாமா அந்த மாதிரி விஷயத்தை பற்றி, இல்லைன்னா ஏதாவது பொழுதுபோக்கு விஷயத்தை பற்றி, இதை எப்படி வெட்டியாக நேரத்தை போக்குறதுன்னு சொல்லிட்டு அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க இன்றைக்கி மேஷ லக்னக்காரங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமான எண்ணங்கள் இருக்கும் உங்கள் மனசில். ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் அம்மாவை பற்றி, உங்கள் வீட்டை பற்றி, உங்கள் வண்டியை பற்றி, ஏதோ சம்திங் உங்கள் வீட்டில் இருக்க கம்ஃபர்ட்டை பற்றி ஏதோ அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் தான் உங்கள் எண்ணங்கள் அதிகமாக இன்றைக்கி இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் நான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தம்பியை பற்றியோ தங்கச்சியை பற்றியோ, இல்லைன்னா உங்கள் தைரியத்தை பற்றி, உங்கள் வீரியத்தை பற்றி, நீங்கள் செஞ்ச பராக்கிரமம், அதாவது நீங்கள் போல்டாக செஞ்ச விஷயத்தை பற்றி நீங்களே நினச்சிட்டு இருப்பீங்க. ஏதாவது பக்கத்தில் போயிட்டு வர்றதை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றி, பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லைனா ஈவன் வந்து கம்யூனிகேஷன், அதாவது ஃபோன் கால்ஸை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை நீங்கள் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பற்றி, இல்லைனா வந்து உங்களோட இன்கம்மை பற்றி, சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க. எப்படி வந்து இன்னும் காசு சம்பாதிக்கிறது அந்த மாதிரி விஷயத்தை பற்றி அதிகமாக கடக லக்னக்காரங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிகமாக வந்து உங்களை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி வேறு யாரை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணியா லைஃப்பில் முன்னுக்கு வரலாம், லைஃப்பில் வந்து ஜொலிக்கலாம், அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் சிம்ம லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக நீங்கள் வந்து செலவை பற்றி தாங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. செலவு இந்த சென்ஸ் வந்து எந்த மாதிரி சொல்லலாம்னா, பணம் மட்டும் செலவு இல்லை. சில பேர் வந்து கட்டில் சுகத்தை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து ஏதாவது வந்து கனவை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க. ஏதாவது சம்திங், ஏதோ செலவை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க எல்லாரும். அது வந்து கிளியராக சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக நீங்கள் வந்து லாபத்தை பற்றி, அவங்க செலவு பற்றி கன்னி லக்னம், துலாம் வந்து வரவை பற்றி, லாபத்தை பற்றி, நினச்ச விஷயம் எல்லாம் நடந்ததை பற்றி, நினச்ச விஷயம் கிடைச்சதை பற்றி, உங்கள் அண்ணன் அக்காவை பற்றி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக துலாம் லக்னக்காரங்க இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக உங்கள் ஜாபை பற்றி, உங்கள் கரியரை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான், உங்கள் தொழிலை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா நினச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து விருச்சிக லக்னக்காரங்க. ஒருவேளை நீங்கள் வந்து தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி உங்கள் அப்பாவை பற்றி, ஏதாவது ரிலீஜியஸ் ட்ராவல் போயிட்டு வர்றதை பற்றி, கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதை பற்றி, அதுவும் இல்லாமல் ரொம்ப தூரம் போயிட்டு வர்றதை பற்றி, பிரயாணத்தை பற்றி, ஏதாவது உங்கள் டீச்சரை பற்றி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக தனுசு லக்னக்காரங்க இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து ஏதாவது சொத்தை பற்றி, உங்கள் மூதாதையர்களை பற்றி, யாராவது இறந்தவங்களை பற்றி, இல்லைனா யாராவது பெரிய தொல்லையை பற்றி கூட யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக இன்றைக்கி எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து மகர லக்னம்னு கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிகமாக வந்து இன்றைக்கி வந்து உங்கள் ஒய்ஃபை பற்றியோ இல்லை ஹஸ்பண்டை பற்றியோ இல்லை உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றியோ தான் அங்கே அதிகமாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து இது. அதுவும் இல்லாமல் நீங்கள் மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிகமாக வந்து ஏதோ நோயை பற்றியோ ஏதோ கடனை பற்றியோ, கடன் கொடுத்ததா இருந்தாலும் சரி வாங்கினதாக இருந்தாலும் சரி, ஈவன் உங்கள் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறதை பற்றியோ ஏதோ சம்திங் ஒரு ப்ராப்ளமை பற்றி ஏதோ யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு உண்டான பலன் உங்களுக்கு. அண்ட் then மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபார் கன்சல்டேஷன்ஸ் இந்த மெயில் ஐடிக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.